Hi friends, welcome to my channel Kanmani's Gallery. I hope you all are happy. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா, டேஸ்டியான ஒரு Channa Masala ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதாவது பெரிய சுண்டல், பெரிய சுண்டலில் மசாலா, இந்த ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஸோ இது ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் நம்ம வீட்டில் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இது சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே ஒரு பக்கா காம்பினேஷன். வாங்க பார்க்கலாம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் 4 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பட்டர் கூட ஆட் பண்ணிக்கலாம். அதோட 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் கீ ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் கீலேயே செய்யலாம், இல்லை வெறும் பட்டர்லேயே செய்யலாம். நான் கீயும் ஆயிலும் ஆட் பண்ணி செஞ்சுருக்கேன். அதோட ஹோல் ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, சோம்பு, ஜீரகம், கொஞ்சம் போல் கசகசா, இதெல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. இதோட 4 பச்சை மிளகா, கொஞ்சம் போல் கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு தட்டி ஆட் பண்ணியிருக்கேன். அதோட 3 பெரிய வெங்காயம் அளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விடுங்க. இது நல்லா வதங்கி வந்த உடனே அதோட 2 தக்காளி அளவுக்கு நல்லா மிக்சியில் ஒரு பல்ஸ் விட்டு அரைச்சி ஆட் பண்ணியிருக்கேன். இதோட 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் காஷ்மீரி சில்லி கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விடுங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதங்கி வந்தோம்னா அதில் தேவையான அளவுக்கு கல்லுப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அதோட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. அதுதான் நல்லா ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் டேஸ்ட் கொடுக்கும். நான் நைட்டே பார்த்தீங்கன்னா சுண்டல் ஊற வச்சுருக்கேன். ஒரு 8 மணி நேரம் போல் ஊறிடுச்சு. ஸோ நல்ல தண்ணியில் தான் ஊற வச்சேன், 4-5 தடவை கழுவி. ஸோ அந்த தண்ணியோட அந்த சுண்டலையும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கிளறி விடுங்க. ஸோ இது நல்லா ஒரு கொதி வரணும். இந்த டைமில் நம்ம ஒரு தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணணும். 3 பீஸ் போல் தேங்காய், அதோட ஒரு 4-5 பல்லு முந்திரி ஆட் பண்ணிக்கோங்க. அதோட ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் போல் கசகசா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சு அந்த பேஸ்ட்டையும் இந்த கொதிக்கிற குழம்புல ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா ஒரு கொதி விடுங்க. உப்பு பார்த்துக்கோங்க. அதோட ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கிளறி விடுங்க. இதை ஒரு 6லிருந்து 8 விசில் வரைக்கும் விட்டு இறக்குனீங்க அப்படின்னா டேஸ்டியான Channa Masala தயார். ட்ரை பண்ணி பாருங்க. கடைசியாக கொத்தமல்லி இல்லைன்னா வந்து கஸ்தூரி மேத்தி ஆட் பண்ணிக்கோங்க. கஸ்தூரி மேத்தி ஆட் பண்ணிங்கன்னா ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ஒரு டேஸ்ட் கொடுக்கும். ஸோ நம்மளோட Channa Masala தயார். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது பூரிக்கு பக்கா காம்பினேஷன், அதே மாதிரி சப்பாத்திக்கும் ஒரு பக்கா காம்பினேஷன். நீங்கள் அதை ஈவினிங் டைமில் இதோட கேரட்டு, வெங்காயம் போட்டு அந்த பட்டாணி சுண்டல், அந்த மாதிரி சுண்டல் மசாலாவும் நீங்கள் சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you soon. Thank you friends.